ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் கடையல் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் போடுங்க. நம்மளோட சேனலில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான டிஷ் போட்டிருக்கோம். எல்லா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து வாங்கிட்டு வந்து 2-3 நாள் ஆகுது. இந்த வெயிலுக்கு தாங்கவே இல்லை, ரொம்ப வாடிடுச்சு. இது வந்து இப்போ கடைய போகிறோம். எப்படி கடையலான்ட்டு பார்க்கலாம். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தண்ணியில் கட் பண்ணிக்கிங்க. தண்ணியில் கட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை யூஸ் பண்ண வேண்டாம். வேக வைக்கிறதுக்கு வேறு தண்ணியில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த தண்ணி கருப்பாயிரும். வேறு தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கடையிற மாதிரி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இதில் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு போடுங்க. இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் இதாகாது, நல்லா வெந்துடும். இதை அப்படியே மூடி வேக வைக்கலாம். இப்போ வந்து 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், கலர் மாறவே இல்லை. இதே மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு நீங்கள் வந்து கத்திரிக்காயை போட்டிங்கனாக்கா இந்த மாதிரியே இருக்கும், உங்களுக்கு கருப்பாகாது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து இந்த புளி வந்து ஊற வச்சுருக்கோம். இதை அதுலேயே போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடைஞ்சாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தியே ஊற்றிக்கிங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வரமிளகாய் ஒரு 5, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுக்கலாம். அது கூடயே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து மசாலா எதுவும் போடக்கூடாது, வரமிளகா தான் போடணும். காரம் வேணும்னா இன்னும் 2 மிளகாய் கூட சேர்த்தி போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 5 மிளகாய் போட்டிருக்கேன். இது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் 5 மிளகாய் போட்டிருக்கேன். காரம் இருந்துச்சுன்னா 3 மிளகாய் போட்டிங்கன்னாவே போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி வந்து 2 தக்காளி பெரிய தக்காளியாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் அப்படியே. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு வரும். தக்காளியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது தக்காளி வந்து நல்லா எண்ணெய் விட்டு வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த டைமில் இந்த கத்திரிக்காய் கடைஞ்சதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த பாத்திரத்திலிருந்து ஊற்றிட்டு இருந்து கழுவி ஊற்றிக்கலாம். போதும், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம்.
கத்திரிக்காய் கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ செமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட.